சீரியல்ல தளபதியா இருக்கிற விஜய், அதாவது சுவாமிநாதனும் மற்றும் காவேரியா இருக்கக்கூடிய லக்ஷ்மி பிரியாவும் படத்துல நடிக்க போறாங்களா அப்படின்ற ஒரு நியூஸ் வந்திருக்கு. பொதுவாகவே படத்துல நடிச்சாதான் நிறைய மக்கள் கிட்டேருந்து ஒரு பெரிய சப்போர்ட் வந்து கிடைக்கும். அப்படிதான் வந்து பெரிய பெரிய ஹீரோஸ் வந்து உருவாகி இருக்காங்க. ஆனா முதல் முறையா வந்து சீரியல்ல இவ்வளோ ஃபேன்ஸை வந்து ஒரு ஜோடி பெற்றிருக்காங்க அப்படின்னா அது விஜய் காவேரி தான். ஸோ இவங்க ரெண்டு பேருக்கும் ஃபேன்ஸ் வந்து இப்போ எக்கச்சக்கமாக இருக்காங்க. அதாவது ஒரு படத்தில் வந்து எப்படி வந்து ஒரு ஜோடியை வந்து ரொம்ப ரசித்து பார்க்குறாங்களோ, எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா விஜய் த்ரிஷா, இவங்க ரெண்டு பேருடைய ஜோடியை வந்து அவ்வளோ ரசிப்பாங்க மக்கள். சொல்லப்போனால் இவங்க ரெண்டு பேரும் எப்படி சொல்கிறாங்கன்னா, சீரியல் தளபதி விஜய் தான் வந்து சுவாமிநாதனா அண்டு சீரியலோடைய த்ரிஷா வந்து காவேரி அப்படின்னு சொல்கிறாங்க. காரணம் வந்து விஜய் த்ரிஷா பேர் வந்து ஆன் ஸ்கிரீன், அதாவது படத்தில் வந்து ரொம்பவே அழகாக இருக்கும். மக்கள் எல்லாருமே இவங்க ரெண்டு பேருடைய பேர் வந்து எப்படி திரும்ப வராதா, இந்த காம்போ எப்போ வரும் அப்படின்ற வந்து கேட்டுகிட்டே இருப்பாங்க. அதுக்கேற்றவாறு சீரியலில் பார்த்தீங்கன்னா இப்போ விஜய் த்ரிஷாவாக இருக்கிறது வந்து நம்ம வந்து சுவாமிநாதனும் லக்ஷ்மி பிரியாவும் தான், அதாவது விஜய் காவேரி. அதனாலேயோ என்னவோ இப்போ வந்து சுவாமிநாதனை வந்து சீரியல் தளபதி அப்படின்னு சொல்லி அழகா கூப்பிட்டுட்டு இருக்காங்க. ஆல்ரெடி வந்து லக்ஷ்மி பிரியா வந்து படத்துல நடிச்சிருக்காங்க. அதாவது காவேரி வந்து ஆல்ரெடி படத்துல வந்து நடிச்சிருக்காங்க. ஆனா அந்த படம் வந்து பெருசா வெற்றி அடையல. அந்த படம் பேரும் வந்து நிறைய பேருக்கு தெரியாது. அதற்கு காரணம் வந்து படத்துல நடிச்சாலே வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில பேருக்கு தான் வந்து பெரிய வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். பட் சீரியல் வந்து அந்த மாதிரி கிடையாது. இந்த விஷயத்த லக்ஷ்மி பிரியாவே வந்து சொல்லியிருக்காங்க. எனக்கு படத்துல நடிச்ச போது கூட பெரிய அங்கீகாரம் வந்து கிடைக்கல. ஆனா அந்த சீரியல் வந்ததுக்கு அப்புறமேட்டு எல்லாருமே காவேரி காவேரின்னு சொல்லி அவ்வளோ அன்பா வந்து கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நார்மலாவே பாத்தீங்கன்னா படத்துல வந்து இப்ப எல்லாம் எப்படி சூஸ் பண்றாங்கன்னா, யார் வந்து மக்கள் மத்தியில வந்து பெரிய ட்ரெண்டிங்கா இருக்காங்க, எவ்வளவு ஃபேன்ஸ் இருக்காங்க, இந்த படத்துக்கு நம்ம ஒரு ப்ரொடியூசர் காசு போட்டோம்னா இந்த படத்தை நம்ம வந்து அந்த காசு எடுக்க முடியுமா அப்படின்ற மைண்ட் செட் தான் இப்போ படம் எடுக்கிறவங்களுக்கு இருக்கு. அதனாலதான் இப்போ வந்து ரீசெண்டாக வந்து பிரதீப் கூட ஒரு பெரிய வெற்றி அடைஞ்சிருக்காரு. அவர் புது புதிய முகமா இருந்தாலுமே அவருடைய படம் அவருடைய படம் தொடர்ந்து வெற்றி அடைகிறதுனால அவருக்கு வந்து தொடர்ந்து வாய்ப்புகள் வந்து கிடைச்சிட்டு இருக்கு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி விஜய் காவேரி இவங்களோட பேர் வந்து மக்கள் மத்தியில ஒரு பெரிய வரவேற்பை பெற்றதால இவங்களை வச்சு படம் எடுத்தே ஆகணும் அப்படின்ற எண்ணம் வந்து சில டேரக்டர்ஸ் கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லி கூறப்படுது. விஜய் காவேரிக்காக தான் இந்த நாடகத்தையே நாங்க பாக்குறோம் அப்படின்ற அளவுக்கு ஒரு தனியான ஃபேன் பேஸை வந்து பெற்றுட்டாங்க. என்னதான் வந்து சிறகடிக்க ஆசை, அயனார் துணையெல்லாம் வந்து டிஆர்பியில வந்து பெருசா இருந்தாலும் விஜய் காவேரிக்காகவே மகாநதி பாக்குற ஆடியன்ஸ் வந்து தனி, அதாவது சோஷியல் மீடியா ஆடியன்ஸ் இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த ஆடியன்ஸை வந்து விஜய் காவேரி வந்து பிடிச்சிருக்காங்க. ஸோ அதனாலேயே இவங்களை வச்சு படம் எடுத்தா பெரிய லாபம் வந்து ஈட்ட முடியும் அப்படின்ற எண்ணம் சில டேரக்டர்ஸ் கிட்ட இருக்கு, ப்ரொடியூசர்ஸ் கிட்டயுமே இருக்கு. மக்களுடைய விருப்பமும் அதுதான். இவங்க ரெண்டு பேரும் கண்டிப்பா சேர்ந்து ஜோடியா நடிக்கணும். ஏன்னா ரெண்டு பேருக்குமே அந்த ஒரு திறமையும் அழகும் இருக்கு. ஒரு ஹீரோ மெட்டீரியல் தான் வந்து நம்ம சீரியல் தளபதி விஜய் அண்ட் சீரியல் த்ரிஷான்னு சொல்லக்கூடிய காவேரி. இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து அந்த ஒரு எல்லா பொருத்தமும் இருக்குன்னு சொல்லுவாங்களா, அந்த விஷயம் இருக்கு. பட் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா காவேரி இந்த சீரியலில் கமிட் ஆயிருக்காங்க. சுவாமிநாதன் பார்த்தீங்கன்னா மகாநதி ப்ளஸ் வந்து வீரா ரீமேக் வந்து தெலுங்குல அதுலேயுமே கமிட் ஆயிருக்காரு. ஸோ இவங்க ரெண்டு பேரும் இப்போ படத்தில் நடிப்பாங்களா அப்படின்றது ஒரு கேள்விக்குறியான ஒரு விஷயம்தான். காரணம் வந்து இவங்க அடுத்தடுத்த சீரியல் கமிட் ஆயிருக்காங்க. இவங்களோட ஃபேன் பேஸ் வச்சு சீரியல் ப்ரொடியூசர்ஸும் டேரக்டர்ஸும் இவங்களுக்கு வந்து பெரிய கமிட்மெண்ட்ஸ் கொடுத்துட்டே இருக்காங்க. ரெஸ்பான்சிபிலிட்டி சீரியல்ஸில் தான் அதிகமாக இருக்குது. ஸோ உடனே இவங்க வந்து படத்தில் நடிப்பாங்களா அப்படின்றது கொஷின் மார்க் தான். ஆனால் இவங்களுடைய ஃபேன் பேஸை வச்சு கண்டிப்பாக ஒரு படம் எடுக்கணும் அப்படின்ற எண்ணம் வந்து சில டேரக்டர்ஸ் கிட்ட இருக்கான். ஸோ வந்து இவங்களுடைய கமிட்மெண்ட்ஸ் ரெஸ்பான்சிபிலிட்டிலாம் முடிஞ்சதுக்கப்புறம் நான் கண்டிப்பாக படத்தில் தான்ப்பா நடிப்பேன் அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் எப்போ வெளிப்படையாக வந்து அந்த விஷயத்த சொல்கிறாங்களோ அப்போ வந்து இவங்களுக்கான வாய்ப்பு முழுசாக கிடச்சி கண்டிப்பாக நம்ம நம்ம எல்லாருமே விருப்பப்படுற மாதிரி இவங்க வந்து படத்தில் நடிப்பாங்க. ஆனால் இப்போ வந்து படத்தில் நடிக்க போகிறாங்களா அப்படின்றது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இப்போதைக்கு இருக்காது. கொஞ்சம் வருஷம் அவங்க சீரியல் வந்து பிடிச்சிட்டு அதுக்கப்புறமேட்டு தான் இவங்க ரெண்டு பேரும் ஜோடியாக சேர்ந்து கண்டிப்பாக படம் பண்ணுவாங்க. சொல்லப்போனால் மகாநதி சீரியல் முடிஞ்ச கையோடய பண்ணுறதுக்கு நிறையா சான்சஸ் இருக்குது. ஏன்னா அந்த ஃபேன் பேஸ் குறையறதுக்கு முன்னாடி ஒரு பெரிய படம் பண்ணி ஒரு பெரிய வெற்றி அடைஞ்சு அடுத்தடுத்த லெவலுக்கு இவங்க ரெண்டு பேருமே போவாங்க.